இங்க கூட்னு சொல்லுங்க அத நான் சொல்லுமானு புல்ச்சான அந்த மேட்டடா அதான் கூடு செரம்பா ஆடு மாட்டுனானான கேளு அவன் குடுப்பாயிரவனா ஆட்டல தான ஆதேதா ஓமா சட்டு பண்ணு செரப்பு செரப்பு நம்மள சூப்பரா பண்ணு பார் நம்ம கிடு பார் ம்மால பெருமாடமா அண்ணாம்மால கீ கீ கீச்சு அம்மால டார்ச்சினடா ஏ என்னடாம்மால இழுக்குறோம் புதுமாட மப்பலா என்ன மாட புதுமாட எவனா சண்டவ நம்ம எட்டு ஊனே جاتا அம்மலேம்மலன்னா கும்மலே புதுமாட போயி புதும்மாலங்க மாலே நம்மான குண்ட கொப்படி இழுச்சு பாச்சும்மா பனடா குளு வந்து வைக்காதாய் நான் ஜாலியா சரி ஆச்சியா கால் காத்து ஏ நோ நெப்பஸ்ரா

atta ho lo ga eda man ma maadan dance i ar dance re paaya othe unna dance ana apaga rupi chede kya adiga kalambidi ayya va

உங்களுக்கு நான் உதவி பண்ணடா வெள்ளைக்காரன் சுதந்திரம் வாங்கி தந்தேன்டா சாப்பாடு கிடையாது தூக்கம் கிடையாது கஷ்டப்பட்டு வாங்கி தந்தேன்டா அந்த ரூபா நோட்ல போட்டா போல நான் கேட்டேன் தான் தூவிங்க எனக்கு ஓய்ஞ்சாப் போறான எனக்கு அசிங்கமா இருக்காடே சுதந்திரம் வாங்கி குடுத்தாடா தூ தூக்கான சுதந்திரம் வாங்கி குத்து நான் அனுபவம் அதுவாறு போறாள் இந்த பொம்பளை எல்லாம் தூச்சிக்கிறானா அசிங்கமா குத்துறான் அறிவுரா இருக்கு

हम नहीं चला पाए, लोकल रोशनारी बड़ा नाद है इसका। जाना तो नहीं है, जुड़ोन माँ, जुड़ोन माँ, अपना ना क्या क्या चलो चलो। वो वो वो। हाँ वो वो। जानसी हो रहा है। அப்பதான் கேள்வி நீங்களும் சரி உங்ககிட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கடை வாங்கிட்டேன் அந்த ஆயிரத்தி திருப்பி உனக்கு லாபம் எனக்கு லாபம் லாபம் வராது நான் வெட்டி வாங்குறேன் லாபம் வரும் எனக்கு லாபம் வரும் நூறு நோவாவது சம்பாதிப்பேன் லாபா வராது ஏதோ அந்த நேரத்துல ஆயிரத்தி ஐநூறு வாங்கி திருப்பி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் குத்துட்டா ஆனா எனக்கு நூறு ரூபாய் லாபம் வரும்

எவளுக்கே முன்னூறு ரூபாய்க்கு இன்னுறு ரூபாய் மல்லி சமான் வாங்கிட்டேன் மீது எவ்ளோ கைகளுக்கு செலவு பண்ணிட்டாக்கா கணக்கு கொடுக்க முடியாது அவனு இந்த

நீ <laughs> ஒ

ஒன்பதும் <laughs> <laughs> <laughs>

இது வந்தார வாட வைத்த நாடு யாரையும் மேம்படுத்தி சொன்னால் எதற்கு தங்க வைக்க தெரியுமா நினைத்த போதெல்லாம் மக்களை இசையால் மயந்து விளைய முடியும்